ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். அணையின் உறுதித்தன்மை, பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். மெயின் அணை, பேபி அணை உள்ளிட்ட இடங்களில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் இன்றும் நாளையும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். முல்லை பெரியாறு அணையில் மத்திய குழுவினர் இன்றும் நாளையும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். G7 மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று இத்தாலி செல்கிறார். G7 மாநாட்டில் பங்கேற்க வருமாறு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதனையடுத்து பிரதமர் மோடி இன்று இத்தாலி செல்கிறார். G7 மாநாட்டில் உரையாற்றுவதுடன் G7 உறுப்பு நாடுகளின் தலைவர்களுடன் தனிப்பட்ட